நானும் கொஞ்ச நாள் தமிழ்நாடு விடுதலை படையில் குள்ளஞ்சாவடி வெடிகுண்டு வழக்கு, இலங்கை தூதரகம் வெடிகுண்டு வழக்கு, நான் அன்றைக்கி திருவொற்றியூரில் பாமக நகர செயலாளர், என் நண்பர் கணேசன் வந்து உட்காந்துருக்கிறார். அந்த வழக்கை நான் சந்தித்தேன். எல்லாம் நாங்கள் இலங்கை தமிழுக்காக உயிரை கொடுப்போம்னா மணி சங்கிலின்னா கையெழுத்து இயக்கம் நடத்திட்டு இருந்தான். நான் ஒருபடி மேலே போய் என் வீட்டிலேயே வெடிகுண்டை தயாரித்து நானும் தமிழ்நாடு விடுதலை படை வீரர்களை வர வச்சு 96ல் இலங்கை தூதரகத்தை அடித்தேன். நான் கேட்குறேன், இன்னைக்கு இருக்கிற தமிழ் தேசியவாதிகளுக்கு நான் சவால் விடுறேன். வேல்முருகனுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்த பாசிச நரேந்திர மோடி அரசு இந்திய மக்களை மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் கூறு போட துடிக்கிறான். நான் தனித்தமிழ்நாடு கேட்பதற்கு களத்திற்கு வர தயார். உண்மையான தமிழ் தேசிய போராளிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் வேல்முருகனோடு கைகோர்ப்பதற்கு வரீங்களா? நான் தமிழ்நாடு விடுதலை படைக்கிட்ட ஆயுத பயிற்சி எடுத்திருக்கேன். எனக்கு ஏதோ கொஞ்சம் நாட்டு வெடி குண்டு செய்ய தெரியும். எனக்கு AK-74லாம் பார்க்க தெரியாது. ஆனால் AK-47, AK-56 அல்லது பிஸ்டல் இதெல்லாம் கைட்டி மாட்டி தொடச்சி ப்ரெஷர் போட்டு தொடச்சி கரெக்டாக கோக்கிறதுக்கெல்லாம் தெரியும்.